அந்தந்த துறைகள் மூலமாக நடைபெறுகின்ற பிரச்சனைகளை குறித்து ஒவ்வொரு மாதமும் இது போன்ற ஆலோசனை கூட்டம் நடைபெறுவது வழக்கம். அதுபோல இன்றைக்கு இடையிலே 3 மாதங்கள் நடைபெறாமல் இருந்தது. இன்றைக்கு அந்த கூட்டம் நடைபெற இருக்கின்றது. அதோடு புரட்சி பாரதம் கட்சியை ஆரம்பித்து 46 ஆண்டுகள் இன்றைக்கு முடிந்து நாளைக்கு 47வது ஆண்டு துவங்க இருக்கின்றது. புரட்சி பாரதம் ஒரு அமைப்பாக ஆரம்பித்த தேதி 26/1/1978. இன்றைக்கு அது ஒரு அரசியல் கட்சியாக இன்றைக்கு புரட்சி பாரதம் என்கின்ற அடமொழியோடு நாளை 47ஆம் ஆண்டை அடியெடுத்து வைக்கின்றது. அதோடு மட்டுமல்லாமல் நேற்றைய தினம் புதுக்கோட்டை வேங்க வயலுடைய சம்பவம் காரணமாக.